ஓம் காமாட்சி அம்மனை போற்றி. மேற்கு திசை மேல் மாகாணத்தினிலே கதிரவன் உதிக்கும் வேளைதனில் கொள்ளை அழகு தந்து செல்லும் மேல் மாகாணமே, கடலும் கலப்பும் சங்கத்தமிழும் சங்கமிக்கும் மொழியிலே மேன்மை மிகு ஊரெங்கள் நீர்கொழும்பு ஏது குறையிங்கு எடுத்து கூற. வான்முகட்டை தொட்டு வளரும் தென்னைகளும் தேன் சுவையாய் நாவூர தின் பண்டங்களும் இங்கு தனித்தீவில் வசிப்பது போல் சுகம் தோணுமே. கடலோர வளங்களெல்லாம் அழகூட்டுமே, இதை கண்டுகொண்டு வாழ்ந்திடவே மனம் மகிழுமே. ஏழையாக இருந்தாலும் சோறு போடும், எம் ஆயுள் வரை வரும் துயரை சுமந்து நிற்கும். என் நிலையில் இருந்தும் நீர்கொழும்பின் மண்ணை எவர் தேடி வந்தாலும் அக்கணமே அன்போடு ஆதரித்து அரவணைக்கும் சீரும் சிறப்பும் நிறைந்த இந்த நீர்கொழும்பில் அமைந்திருக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தின் வரலாற்றை சற்று நாம் உற்று நோக்குவோமானால், நம் நாட்டினுடைய தமிழ் பேரரசனாகவும் மிகச்சிறந்த சிவன் பக்தனாகவும் இருந்த நம் முப்பாட்டனான ராவணன் காலத்திலேயே இவ்வாலயம் அக்காலத்தில் நிகும்பலை என்று அழைக்கப்பட்ட இந்த நீர்கொழும்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கற்கோவிலாக மக்களினால் ஸ்தாபிக்கப்பட்டு தொடர்ந்தும் மக்களின் பூஜை வழிபாட்டில் இருந்ததாம். அதனைத் தொடர்ந்து அந்நியரின் வருகையினால், அதாவது போர்த்துகேயரினால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க புண்ணியத்தலம் அவர்களினுடைய கைவசத்திற்கு வந்து முற்று முழுதாக அளிக்கப்பட்டது. அதிலிருந்த கருங்கற்களை கொண்டு அந்நியர்கள் நீர்கொழும்பு கோட்டையை கட்டினார்களாம். எனவே அவர்கள் அப்படி கட்டியதை இன்று வரை எவராலும் மறுக்கவும் முடியாது, அதனை மறைக்கவும் முடியாது. தற்போது பிரசித்தி பெற்று காணப்படும் நல்லூர் கோயிலுக்கு இணங்க இந்த காமாட்சி அம்மன் ஆலயமும் காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. பின்பு இவ்வூர் மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆலயம் அழிக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்த இத்தி மரத்திற்கு கீழ் சூலம் ஒன்றை வைத்து வழிபட்டு வந்தார்களாம். பின்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆலயம் புத்துயிர் பெற்று மிகவும் சிறியதாக கட்டப்பட்டது. கருவறையில் காளியினுடைய விக்கிரகத்தை வைத்து காமாட்சி காளி என்று வழிபட்டு வந்தார்களாம். அதன் பிறகு இவ்வாலயத்தின் தற்போதைய பிரதம சிவாச்சாரியராக இருக்கும் சிவஸ்ரீவ முரளிதர குருக்கள் அவர்களால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ஆலயத்தினை பொறுப்படுத்தி இந்து கட்டமைப்புக்கு ஏற்ப நிறுவி மகோற்சவ ஆலயமாக வளர்ச்சி பெறுவதற்கு மிகவும் பக்கபலமாக இன்று வரை பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் உறுதுணையாக இருக்கின்றார் என்றே சொல்ல முடியும். எனவே.